என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறது ஆடி மாத நான்காம் வாரம் வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளிக்கிழமையில நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்ன அப்படின்னா திருவோண நட்சத்திரம், பௌர்ணமி, வரலட்சுமி விரதம். நமக்கு கிடைச்ச அற்புதமான ஒரு விசேஷமான சக்தியான நாள். இந்த நாள்ல ஆதிபராசக்தி வடிவில் இருக்கக்கூடிய பெண்கள் வழிபடக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள்ல வழிபட்டால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? ஏன்னா ஒரே நாள்ல பாருங்க இவ்வளவு விசேஷம் நமக்கு வந்திருக்கு. இந்த நாளை நம்ம தவற விடலாமா? ஏன்னா இப்ப திருவோண விரதம் இருக்கிறவங்களும் ரொம்ப பேர் இருக்காங்க, பௌர்ணமி விரதம் இருக்காங்க, அதே போல ஆடி வெள்ளிக்கிழமை விரதம் இருக்காங்க, இதுல வரலட்சுமி விரதமும் நமக்கு வந்திருக்கு. அப்ப கண்டிப்பா பெண்கள் விரதம் இருந்து வழிபடக்கூடிய அற்புதமான நாள் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை ஆடி நான்காம் வாரம். என்ன செய்யணும்? இந்த விரதம் இருந்தா என்ன பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. இந்த விரதம் இருக்கிறதுக்கு காலையில சூரிய உதயம் முன்பாக குளிச்சு நம்ம ரெடியா இருக்கணும். வீட்டில் பூஜை அறையில விளக்கு கொளுத்தி வச்சுக்கணும். நல்ல வாசனையான மலர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விக்கிரகங்கள் இல்லை திருவுருவ படத்துக்கு நம்ம சாத்தி வச்சு ஊதுபத்தி கொளுத்தி ஏதேனும் ஒரு நிவேதானம், பால் இருந்தால் கூட பரவாயில்லை, அந்த பாலை நிவேதானம் வச்சு வழிபடலாம். காலையில விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம் கேட்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த நாள்ல உங்க வீட்டுல லலிதா சகஸ்ரநாமம் அல்லது விஷ்ணு சகஸ்ரநாமம் கண்டிப்பாக ஒலிக்க வேண்டும். ஏன்னா அன்னைக்கு நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை ஆதிபராசக்தியுடைய நாள், திருவோண நட்சத்திரம் பெருமாளுக்கு உரிய நாள், பௌர்ணமி அப்பன் சிவபெருமானுக்கு உகந்த நாள், வரலட்சுமி விரதம் லட்சுமி தேவிக்கு உகந்த நாள். இப்படின்னும் எல்லோருமே சேர்ந்து கலவையா ஒரு குடும்பமாக இருந்து நமக்கு வரம் தர ரெடியா இருக்காங்க. இந்த நாள்ல நம்ம தான் கேட்கணும் என்ன வேணும் அப்படின்னு, அதற்கு நம்ம தயாராகிக்கிறோம். நம்ம விரதத்துக்கு நம்ம உடலையும் மனதையும் ஒருநிலைப்படுத்தி நம்ம வழிபாடுகள் செய்தோமானால் நம்ம மனசுல நினைக்கக்கூடியதை அப்படியே தரக்கூடிய அற்புதமான நாள் இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த நாள் நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம், ஒரு வரம் சொல்லலாம்.
இப்படிப்பட்ட வரம் நமக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? அப்ப காலையில நம்ம விளக்கு கொளுத்தி வச்சு பால் நிவேதானம் பண்ணியாச்சு. வீட்டுல லலிதா சகசரநாமமோ இல்லை விஷ்ணு சகசரநாமமோ, ஏன்னா காலையில வேலை இருக்கும், படிக்கிறதுக்கு நேரம் இருந்தா படிக்கலாம், இல்லை நம்ம காது குளிர கேட்கலாம், ரெக்கார்ட் போட்டு கேட்கலாம். வீட்டுல வேலையெல்லாம் முடிச்சதுக்கு பிறகு உங்க ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கோவில்ல அம்மன் இருந்தாலும் சரி, பெருமாள் இருந்தாலும் சரி, சிவபெருமான் இருந்தாலும் சரி, எல்லோரும் சேர்ந்திருந்தாலும் சரி, எல்லோருக்கும் ரெண்டு ரெண்டு விளக்கு ஏத்துங்க. எல்லோருக்குமே ரெண்டு ரெண்டு விளக்கு ஏத்துங்க. ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு நிவேதானம் பண்ணி உங்க குடும்ப பேர்ல எல்லோரு பேர்லயும் அர்ச்சனை பண்ணிக்கிறேன். அன்னைக்கு விரதம் இருக்கும் இல்லையா? நம்ம என்ன ஏற்கனவே எல்லா வீடியோல சொல்றதான், பழங்கள் சாப்பிட்டுக்கலாம், பழச்சாறு எடுத்துக்கிறீங்க உங்க உடலை பொறுத்து. நம்ம விரதம் எப்பயுமே பார்த்தீங்கன்னா காலையில ஆறு மணில இருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் தான் நீங்க விரதம் கடைபிடிச்சா போதுமான விஷயம். என்ன விரதங்கள் இருக்கும்போது அரிசி உணவு எடுக்கக்கூடாது, பகல்ல தூங்கக்கூடாது, தேவையில்லாத கதைகளை பேசக்கூடாது, கோவப்படக்கூடாது, யாரையும் மன ரீதியா புண்படுத்துற மாதிரி நம்ம நடந்துக்கிறவும் கூடாது. அன்னைக்கு முழுவதும் நம்ம மனசுல தெய்வங்களுடைய நாமம் மட்டும்தான் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். இதற்கு நீங்க என்ன செய்யணும்? மனசை ஒருநிலைப்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த நேரத்துல நமக்கு சோதனையெல்லாம் வரும், இந்த நேரத்துல தேவையில்லை மன கோபத்தை எல்லாம் உருவாக்குவாங்க, அந்த மாதிரி சூழல் நமக்கு அமையும். எதா இருந்தாலும் ஆதிபராசக்தி நாமம் இருக்கு, பெருமாள் நாமம் இருக்கு, லட்சுமி தேவி நாமம் இருக்கு, நமச்சிவாயா நாமம் இருக்கு. ஏன்னா எல்லாருமே சேர்ந்து வந்திருக்காங்க இல்லையா இந்த நாள்ல. அதனால யாரு பேர வேண்டுமானாலும் நீங்க உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. மாலை ஆறு மணிக்கு முன்னாடியா இருந்தாலும் சரி, ஆறு மணிக்கு மேல இருந்தாலும் சரி, உங்க ஊருக்காரன் திருப்பி கோவில்ல போய் அஞ்சு தீபம் முடிஞ்சா நெய் தீபம் அஞ்சு தீபம் விளக்கு ஏத்தி, மாவிளக்கு ஏத்துறவங்க வெள்ளிக்கிழமையில மாவிளக்கு தீபமும் ஏத்தலாம். ஏத்துனதுக்கு பிறகு அஞ்சு நெய் தீபமும் ஏத்தலாம். சுவாமிக்கு முடிஞ்சா பாயாசம் ரெடி பண்ணிக்கிறங்க, பருப்பு பாயாசம் ரொம்ப விசேஷம். பெருமாளுக்கு பிடிச்சது வெண்பொங்கல். இப்படி நமக்கு என்ன நிவேதானம் செய்ய முடியுதோ அதை ஏதாவது ஒரு நிவேதானம் செஞ்சு கொண்டு போய் கோயிலில் வச்சு சுவாமிக்கு படைச்சிட்டு அதை வர்ற பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கும். நீங்க இந்த நேரம் இருக்கு இல்லையா, ஆறு மணிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் நமக்கு நேரம் இருக்கு இல்லையா, இந்த நேரத்துல தான் நீங்க மனசுல ஒவ்வொரு கடவுளையும் வேண்டி, எனக்கு இது போல பிரச்சனை இருக்கு, என் குடும்பத்துல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, மன ரீதியான கஷ்டம் இருக்கு. ஏன்னா இது சந்திரனுடைய தோஷத்தை நீக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. திருவோண நட்சத்திரம் சந்திர தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய நட்சத்திரம். திருவோண விரதம் இருக்கிறவங்களுக்கு மன ரீதியான தொந்தரவு இருந்தா நீங்கிருங்க. மனக்கவலை, மனப்பிணி, மனசே சரியில்லைன்னு சொல்றாங்க, அடிக்கடி எனக்கு கோளாறு ஏற்படுது, மனக்கோளாறு, தூக்கம் இல்லை, பயம், இப்படிலாம் சொல்றோம் இல்லையா? திருவோண விரதம் இருந்து பாருங்க, அற்புதமா இருப்பீங்க. உங்க மனசு தெளிவா இருக்கும், நீங்க எடுக்கிற முடிவு தெளிவா இருக்கும், உங்க வீட்டுல சிரிப்பு சத்தம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். ஏன்னா சந்திரன் அங்கு இயங்க வேண்டும். அப்ப திருவோண நட்சத்திர விரதம் இருக்கும்போது சந்திரனுடைய இயக்கம் சரியாக இருக்கும். சந்திரன் யாரு? மனோகாரகன் இல்லையா? மனசு ஒருநிலைப்பாட்டோடு சரியாக இயங்கும் திருவோண விரதம். அப்ப நமக்கு இது சேர்ந்து வந்திருக்கு. பௌர்ணமி கிரிவலம் ரொம்ப விசேஷம். நீங்க திருவண்ணாமலை கிரிவலம் போகக்கூடிய அன்பு உறவுகளாக இருந்தால் கண்டிப்பா இந்த நாள் தவற விடாதீங்க. இந்த நாள் மாதிரி எப்பயுமே அமையாது நமக்கு. நமக்கு திருவோணத்தோடு சேர்ந்து வந்த அற்புதமான பௌர்ணமி திதி. நமக்கு அன்னைக்கு பௌர்ணமி திதி ரெண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷத்துல மதியம் நமக்கு ஆரம்பிச்சிருதுங்க. அன்னைக்கு முழுவதுமே நமக்கு பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமி திதி தான் கணக்கு எடுத்துக்கிறார். திருவோண நட்சத்திரம் அன்று மாலை மூணு மணி நாற்பத்தி ஏழு நிமிஷத்துல நமக்கு ஆரம்பிக்குது. அப்போ திருவோணமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல கிரிவலம் போனோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆஹ் எல்லா ஆலயங்களிலும் இந்த நாள்ல திருவிளக்கு பூஜை நடத்தினா ரொம்ப சிறப்புங்க. நமது கோயில்லையும் அன்று மாலை ஆறு மணிக்கு திருவிளக்கு பூஜை இருக்கு, சுமங்கலி பூஜை இருக்கு. கலந்துக்கிறவங்க முன்னாடியே தங்களுடைய பேரை பதிவு பண்ணிக்கிறலாம். நீங்க நம்ம கோயில்ல வந்து திருவிளக்கு பூஜை பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா சென்னை அமைந்தகரை சென்னை நகர் திருவிக்கா மெட்ரோ அருகாமையில் tahsildar office, Gajalakshmi colony tahsildar office பக்கத்திலே இருக்கும் ஜோதி விநாயகர் திருக்கோவில். இந்த ஜோதி விநாயகர் திருக்கோவில்ல தான் எல்லா சன்னதிகளும் இருக்கிறது. பிரத்யங்கிராதேவிலிருந்து எல்லா சன்னதியும் இருக்கு. நம்ம செய்யக்கூடியது ஸ்ரீ கனக துர்க்கை அம்மனுக்கு மங்களம் தரக்கூடியவர், மாங்கல்ய பலம் தரக்கூடியவர், குடும்பத்திலே சந்தோஷத்தை தரக்கூடியவர், அனைத்து சக்திகளும் ஒன்று சேர்ந்த கனகதுர்க்கை அம்மனுக்கு அன்று திருவிளக்கு பூஜையும் சுமங்கலி பூஜையும் நடக்க இருக்குதுங்க. நீங்க இந்த திருவிளக்கு பூஜையில கலந்துக்கணும் அப்படின்னா நீங்க வீட்டுல இருந்து வர்றச்ச குத்து விளக்கு, தீபத்தட்டு, மணி, பஞ்சபாத்திரம் இந்த பொருள் மட்டும் கொண்டு வந்தா போதும். மற்ற பொருட்கள் கோவில்ல எல்லாமே கொடுப்பாங்க. மங்கள பொருட்கள்லாம் முன்பதிவு செய்து கொள்வது சிறப்பு. அப்ப இந்த விரதங்கள்லாம் இருந்து இந்த மாதிரி பூஜையில நீங்க கலந்துக்கிறீங்க. எல்லா இடங்கள்லையும் திருவிளக்கு பூஜை பண்ணுங்க, பண்ண சொல்லுங்க. கோவில்கள், அம்மன் ஆலயத்துல, எல்லா ஆலயங்கள்லையும் இப்ப நம்ம ஜோதி விநாயகர் ஆலயம், ஆலயத்துல அம்மன் சன்னதி இருந்தாலும் சரி பண்ண சொல்லுங்க. ரொம்ப விசேஷம். இது போல அமையாது. உங்களுடைய ஊர்ல ஒரு கிராமமா இருந்தாலும் சரி, உங்க ஊர்ல நீங்க திருவிளக்கு பூஜை இந்த நாள்ல பண்ணி அப்படின்னா அந்த ஊர், அந்த கிராமம் செழிப்பாக இருக்கும். விவசாயம் செய்யக்கூடிய ஊரா நல்ல இந்த வருஷம் சிறப்பா இருக்கும்.
அந்த ஊர்ல ஏதாவது தடைகள், குறைகள், பிரச்சனை இருக்கா? சிறப்பாக அந்த குறைகளெல்லாம் தீர்ந்து சிறப்பாகவே இருக்கும். அந்த ஊர்ல ஏதாவது கோவில் கும்பாபிஷேகம் பண்ணாம இருக்கு, சீரமைப்பு இல்லாம இருக்குன்னா இதை பண்ணுங்க, சிறப்பா இருக்கும். அந்த ஊர்ல சந்தோஷமும் திருவிழா கோலமும் அந்த ஊர்ல நிறைஞ்சிருக்கும். இந்த நாள்ல எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ஆடி மாதம் நான்காம் வாரம் வெள்ளிக்கிழமை திருவோணம் பௌர்ணமி வரலட்சுமி விரதத்தோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அற்புதமான நாள்ல நம்ம திருவிளக்கு பூஜை செஞ்சோம் அப்படின்னா சந்தோஷமா அந்த ஊர் சந்தோஷமா இருக்கும். ஊர் மட்டும் இல்ல, இந்த நாடே நிம்மதியா இருக்கணும். கூட்டு பிரார்த்தனை செஞ்சுக்கிறோங்க. எல்லோரும் தீர்க்க ஆயுளோட இருக்கணும், குழந்தைங்க நல்லா படிக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், திருமண தடை, சந்தான பாக்கிய தடை எல்லோருக்காகவும் வேண்டி பிரார்த்தனை பண்ணுங்க. ஏன்னா நமக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் கிடைச்ச ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல நீங்க வேண்டியது அனைத்துமே நடக்குங்க. அதே போல வந்து ஆஹ் கணவனுடைய ஆயுளுக்காகவும் மாங்கல்ய பலத்துக்காகவும் இது இந்த விரதங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக கடைபிடிக்கப்படுது. கண்டிப்பா இந்த விரதம் வரலட்சுமி விரதம் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இப்ப நாங்க வரலட்சுமி விரதம் இருக்கணும், இதுவும் இருக்கணும்னா சேர்ந்து அப்படி இருந்துக்கிறலாம். இப்ப வரலட்சுமி விரதம் கலசம் வச்சு இருக்கிறவங்க இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது. தெரியாதவங்க புதுசா ஆரம்பிக்கணுங்க, அப்படி தெரிஞ்சவங்க கிட்ட ஃபாலோ பண்ணிக்கிறங்க. இல்லை அப்படின்னா வரலட்சுமி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு புக்கே இருக்கு, அதை நீங்க வாங்கி படிச்சு அது எப்படி இருக்கணும் அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிறீங்க. இல்லை உங்க ஊருக்கு பக்கத்துல கோவில்கள் அர்ச்சகர் இருந்தா இருந்தாங்க அப்படின்னா அவங்கள கூட்டிக்காந்து ஒரு பூஜை முதல்ல நீங்க ஆரம்பிங்க. ஆரம்பிச்சு அவங்க கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே மாசம் மாசம் நீங்களே பண்ணி அந்த பூஜையை நீங்க பண்ண பண்ண வரலட்சுமி விரதம் இருந்தோம் அப்படின்னா எல்லா வரத்தையும் வீட்டுல செல்வ ஈர்ப்பு இருக்குங்க, செல்வ செழிப்பா இருக்கும். கடன் பிரச்சனை இருக்கும் சொல்றாங்களா, கடன் பிரச்சனையெல்லாம் இருக்காது. மகாலட்சுமி அந்த வரம், லட்சுமி வந்து வரம் தரக்கூடிய நாள், அதான் வரலட்சுமி விரதம். நீங்க கேட்ட வரத்தை தரக்கூடிய அற்புதமான நாள். எவ்வளவு விசேஷம் இருக்கு பார்த்தீங்களா? இதை நம்ம எப்படி தவற விடலாமா? இன்னும் இதை பத்தி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஒண்ணு ஒண்ணுக்கு ஒரு கதை சொன்னோம்னா நமக்கு நேரம் அதிகமாக்கிட்டே இருக்கும்.